வணக்கம். உங்க பர்சனல் ஃபினான்ஸ ஒரு பெரிய பிசினஸ் மாதிரி நடத்தினா எப்படி இருக்கும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம அத பத்தி தான் பார்க்க போறோம். உங்க நிதி எதிர்காலத்துக்கு ஒரு தெளிவான ஸ்ட்ராட்டஜிக்கான பிளானை எப்படி போடுறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா தெரிஞ்சுக்கலாம். ரெடியா? வாங்க உள்ள போலாம். இந்த ஒரு கேள்வியோட தான் நம்ம இன்னைக்கு பேச்ச ஆரம்பிக்க போறோம். உங்க குடும்பத்தோட பண விஷயங்களை ஒரு வெற்றிகரமான கம்பெனி மாதிரி நீங்க நடத்தினா என்ன ஆகும்? சும்மா கற்பனை பண்ணி பாருங்க. இந்த ஒரு ஐடியாவை வச்சுதான் நாம இன்னைக்கு முழுசா இத அலச போறோம். ஒரு பிசினஸ் எடுத்துக்கோங்க. அவங்களுக்கு ஒரு நீண்டகால பார்வை இருக்கும். வருஷா வருஷம் பட்ஜெட் போடுவாங்க. அப்புறம் குறிப்பிட்ட வேலைகளையும் திட்டமிடுவாங்க இல்லையா? அதே மாதிரி காலாண்டுக்கு ஒரு தடவை ரிவ்யூ பண்ணுவாங்க. இப்ப நம்ம தனிப்பட்ட வாழ்க்கைக்கு வாங்க. இங்கேயும் அதேதான். நமக்கு நிதி இலக்குகள் இருக்கு. வீட்டுக்கு பட்ஜெட் போடுறோம், சேமிப்பு முதலீடுமே திட்டமிடுறோம், அப்புறம் அப்பப்போ சரியா போகுதான்னு பாக்குறோம். பாத்தீங்களா ரெண்டுக்கும் எவ்ளோ ஒற்றுமை இருக்குன்னு? சரி, அப்போ முதல் பகுதிக்குள்ள போவோம். அடித்தளம் அமைக்கிறது. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு பெரிய கட்டிடத்தை கட்டணும்னாலும் முதல்ல என்ன வேணும்? ஒரு வலுவான ஃபவுண்டேஷன் இல்லையா? அதேதான் இங்கேயும். நம்ம நிதி பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாம எங்க போக போறோம், இப்போ சரியா எங்க இருக்கோம்னு தெளிவா தெரிஞ்சுக்கணும். ரொம்ப முக்கியம். நிதி பாதுகாப்பை அடையறதுக்கு இங்க இருக்கிற இந்த 8 படிகள் தான் நம்மளோட ரோட் மேப். சரியா சொல்லணும்னா நம்ம பயணத்துக்கான ஒரு கூகுள் மேப் மாதிரி. இந்த மேப்பை சரியா ஃபாலோ பண்ணா நம்ம கரெக்டா போய் சேர்ந்துடலாம். வாங்க, இந்த 8 ஸ்டெப்ஸும் என்னன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம். ஓகே, ஸ்டெப் 1, இலக்குகளை நிர்ணயிக்கிறது. யோசிச்சு பாருங்க, எந்த ஒரு வெற்றிகரமான பயணமும் ஒரு தெளிவான இலக்கோட தான் தொடங்கும். அது உங்களுக்கு ஒரு சொந்த வீடு வாங்குறதா இருக்கலாம், இல்ல உங்க பிள்ளைங்களோட காலேஜ் படிப்பா இருக்கலாம், இல்ல அப்பா நிம்மதியா ரிட்டையர் ஆகணும்பான்னு நினைக்கிறதா இருக்கலாம். உங்க நிதி இலக்குகள் என்ன? முதல்ல அதை முடிவு பண்ணுங்க. இலக்குகளை செட் பண்றது மட்டும் பத்தாது, ஓகேவா? அந்த இலக்குகள் ஸ்மார்ட்டா இருக்கணும். என்னது smart? Specific, measurable, achievable, relevant and time bound. சிம்பிளா சொல்லணும்னா, உங்க கோல் நான் பணக்காரே ஆகணும்னு மொட்டையா இல்லாம அடுத்த 5 வருஷத்துல 10 லட்சம் சேமிக்கணும்னு ஆணி அடிச்ச மாதிரி தெளிவா இருக்கணும். அப்போதான் உங்க கனவு ஒரு திட்டமா மாறும். அடுத்த ஸ்டெப் 2, நிதி மதிப்பீடு. அதாவது நாம இப்போ எங்க இருக்கோம்னு தெரிஞ்சுக்கிறது. நீங்க ஒரு பயணத்தை ஆரம்பிக்கிறீங்கன்னா ஸ்டார்டிங் பாயிண்ட் தெரியணும்ல, அதுதான் இது. அப்போ இந்த நிதி மதிப்பீடுல என்னெல்லாம் பண்ணுவோம்? சிம்பிள். உங்க வருமானம் எவ்வளவு, செலவு எவ்வளவுன்னு பார்க்கணும். உங்க சொத்துக்கள் என்ன, கடன் என்னன்னு லிஸ்ட் போடணும். அதை வச்சு ஒரு விரிவான பட்ஜெட்டு உருவாக்கணும். கடைசியா உங்க நெட்வொர்த், அதாவது உங்க நிகர மதிப்பு எவ்வளவுன்னு கணக்கிடணும். பேசிக்கலி இது உங்க நிதி ஆரோக்கியத்தோட ஒரு ஃபுல் பாடி செக்கப், ஒரு எக்ஸ்ரே மாதிரி. சரி, இப்போ நம்ம நிதி கோட்டைய கட்டுறதுக்கு ரெடி ஆகலாம். உங்க பர்சனல் ஃபைனான்ஸ ஒரு கம்பெனின்னு சொன்னேன்ல, இப்போ அந்த கம்பெனியோட முக்கியமான டிபார்ட்மெண்ட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் உங்க கோட்டைக்கு ஒரு பெரிய தூண் மாதிரி, ரொம்ப அவசியம்.
அடுத்த முக்கியமான டிபார்ட்மெண்ட் அல்லது ஸ்டெப் 3, இடர் மேலாண்மை. இது உங்க கம்பெனியோட செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட் மாதிரி. யோசிங்க, திடீர்னு ஒரு மருத்துவ அவசரம் வருது, இல்ல வேலை போயிடுச்சு, என்ன பண்ணுவீங்க? அங்கேதான் இந்த டிபார்ட்மெண்ட் உதவும். சரியான காப்பீடு, அப்புறம் ஒரு அவசரகால நிதி, இது ரெண்டும் இருந்தா இந்த மாதிரி அதிர்ச்சிகள்ல இருந்து நீங்களும் உங்க குடும்பமும் தப்பிச்சுக்கலாம்.
அப்புறம் ஸ்டெப் 4, முதலீட்டு திட்டமிடல். இதுதான் உங்க கம்பெனியோட வளர்ச்சி துறை. சும்மா பணத்தை பேங்க்ல வச்சிருந்தா அது வளராது, சரியா? சோ உங்க பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைக்கணும். காலம் போக போக உங்க சொத்துக்களை பெருக்க ஒரு நல்ல உத்திய உருவாக்குறது தான் இந்த டிபார்ட்மெண்டோட வேலை.
சரி, இப்போ ஸ்டெப் 5, 6 மற்றும் 7 இது மூணையும் சேர்த்தே பார்த்துடலாம். ஏன்னா இது எல்லாமே உங்க நீண்ட கால திட்டத்தோட பகுதிகள், ஒரு பெரிய படத்தோட முக்கியமான துண்டுகள் மாதிரி. எதெல்லாம்? ஓய்வூதிய திட்டம், வரி திட்டம், அப்புறம் எஸ்டேட் திட்டம். இந்த மூணும் சேர்ந்தாதான் உங்க நிதி எதிர்காலத்துக்கு ஒரு ஆழமான அடித்தளம் கிடைக்கும்.
இங்க பாருங்க, இந்த அட்டவணை இன்னும் தெளிவா சொல்லுது. நம்ம ஓய்வூதிய திட்டத்தை ஒரு பிசினஸோட நீண்ட கால மூலதன வளர்ச்சியோட ஒப்பிடலாம். வரி திட்டத்தை அவங்களோட நிதித்திறனோட ஒப்பிடலாம். அப்புறம் நம்ம எஸ்டேட் திட்டம், அது அவங்களோட வாரிசு திட்டம் மாதிரி. உங்களுக்கு அப்புறம் உங்க சொத்துக்களை யாரு பாத்துப்பாங்கன்னு திட்டமிடுற மாதிரி. எவ்ளோ பொருத்தமா இருக்கு பாத்தீங்களா?
ஓகே, நல்ல பிளான் போட்டோம், ப்ளூ பிரிண்ட் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. ஆனா பிளான் பேப்பர்ல இருந்தா மட்டும் போதுமா? நோவே, அதை செயல்படுத்தணும். அப்பதான் அது நிஜமாகும். சோ இப்போ திட்டமிடல் நிலையிலிருந்து செயல்பாட்டு நிலைக்கு தாவலாம். இந்த பிளானை எப்படி நிஜமா மாத்துறதுன்னு பார்க்கலாம்.
இங்க சொல்ற இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன சொல்றாங்கன்னா, ஒழுக்கம் அவசியம். ஆமாங்க, உங்க நிதி திட்டத்துல நிலைச்சு நிக்கிறதுக்கு ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். அப்பப்போ வர்ற திடீர் செலவுகள், ஆஹா இந்த போன் சூப்பரா இருக்கே வாங்கிடலாம்னு நினைக்கிறது, இதையெல்லாம் தவிர்க்கணும். உங்க நீண்ட கால இலக்குகள்ல கவனமா இருக்கணும். இதுதான் வெற்றிக்கான திறவுகோல்னே சொல்லலாம்.
பிளான செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டோம், அப்படியே விட்டுடலாமா? கூடாது. அதை தொடர்ந்து கண்காணிக்கணும். இது ஒரு கார் ஓட்டுற மாதிரி தான். நீங்க ஸ்டியரிங் வீல புடிச்சுக்கிட்டு ரோட்டை பாத்துக்கிட்டே இருக்கணும். செயல்பாடு எப்படி போகுதுன்னு கண்காணிக்கணும். வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்கள் வந்தா அதுக்கு ஏத்த மாதிரி சரி செய்யணும். தேவைப்பட்டா பாதைய கூட மாத்தணும். இது ஒரு தொடர்ச்சியான செயல்முறை.
சரி, அப்போ எதையெல்லாம் கண்காணிக்கணும்னு கேள்வி வரும். நம்பர் 1, உங்க முதலீடுகளோட செயல்பாடு. நீங்க போட்ட பணம் வளருதா இல்லையான்னு பார்க்கணும். நம்பர் 2, வாழ்க்கையின் முக்கிய நிகழ்வுகள். உங்களுக்கு கல்யாணம் ஆகலாம், குழந்தை பிறக்கலாம், இந்த மாதிரி பெரிய மாற்றத்துக்கு திட்டத்தை அப்டேட் பண்ணணும். நம்பர் 3, நீங்க திட்டமிட்டதுக்கும் நடந்ததுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கணும். மாசம் 5000 சேமிக்க திட்டம் போட்டு 2000 தான் பண்றீங்களா, எதுக்கு? இந்த மாதிரி விஷயங்களை கவனிக்கணும்.
ஓகே, நாம இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இதுதான் கிளைமேக்ஸ். இந்த செக்ஷன் உங்களை உங்க நிதி வாழ்க்கையோட சிஇஓவா, அதாவது தலைமைச் செயல் அதிகாரியா மாத்துறத பத்தி தான்.
இங்க ஒரு விஷயத்த ஆணித்தரமா தெரிஞ்சுக்கோங்க. காப்பி பேஸ்ட் திட்டத்தை தவிர்த்துடுங்க. உங்க நண்பர் ஒரு திட்டத்தை பின்பற்றாருன்னு அதே நீங்களும் பண்ணக்கூடாது. ஏன்? ஒரு டாக்டர் எழுதி கொடுத்த மருந்தை இன்னொருத்தர் சாப்பிட்டா என்ன ஆகும்? அதே மாதிரிதான் ஒவ்வொருத்தரோட நிதி நிலைமையும் தனித்துவமானது. உங்களுக்குன்னு ஒரு பிரத்யேக திட்டம் வேணும்.
நம்ம ரோட் மேப்ல இறுதிப்படி ஸ்டெப் 8, தொழில்முறை வழிகாட்டுதல். நீங்க தான் உங்க கம்பெனியோட சிஇஓன்னு சொன்னல, அப்போ உங்க கம்பெனிக்கு ஒரு பெரிய முடிவு எடுக்கணும்னா ஒரு நிபுணர்கிட்ட பேசுவீங்கல்ல, அதே மாதிரி இங்க ஒரு நிதி ஆலோசகரை நீங்க பார்க்கணும்.
ஏன் இந்த கன்சல்டன்ட் தேவைன்னு நினைக்கிறீங்களா? நான் சொல்றேன். ஒவ்வொரு சிஇஓக்கும் ஒரு பாரபட்சம் இல்லாத குரல் தேவை. அவங்க உங்களுக்கு அந்த மாதிரி இருப்பாங்க. மார்க்கெட் ஏறி அடிக்கும்போது பயத்துல நீங்க தப்பா முடிவெடுக்காம உங்களுக்கு கோச் பண்ணுவாங்க. உங்க தனிப்பட்ட சூழ்நிலைக்குன்னு ஒரு பிரத்யேக திட்டத்தை போட்டு தருவாங்க. உங்க வாழ்க்கை மாறும்போது உங்க திட்டத்தையும் சேர்த்து மாத்தி அமைக்க உதவுவாங்க. சுருக்கமா சொன்னா உங்க கோபைலட் மாதிரி.
சோ உங்க நிதி எதிர்காலம் தான் நீங்க கையாள போற மிகப்பெரிய ப்ராஜெக்ட், உங்க வாழ்க்கையோட பெரிய ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்டோட சிஇஓவா இருக்க நீங்க தயாரா? இன்னைக்கு நாம பார்த்த இந்த யோசனைகளை, இந்த உத்திகளை பயன்படுத்தி உங்க நிதி பயணத்தை உங்க கட்டுப்பாட்டுக்கு எடுத்துக்கோங்க. இன்னைக்கே இப்பவே தொடங்குங்க.